திருவள்ளூர் அருகே கிராம ஊராட்சிகளை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தும் திட்டத்திற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை தாலுகாவிற்கு உட்பட்ட தாராட்சி, தாமரைக்குப்பம், பேரண்டூர், செஞ்சியகரம் உள்ளிட்ட நான்கு ஊராட்சிகளை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்த ஊத்துக்கோட்டை பேரூராட்சியோடு இணைப்பதற்குமான பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. தங்கள் கிராமங்களை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தினால் வரி செலுத்தும் முறை அதிகமாகிவிடும். மத்திய அரசு கிராம ஊராட்சிகளுக்காக வழங்கும் பல்வேறு திட்டங்கள் மற்றும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் உள்ளிட்டவை தங்களுக்கு கிடைக்காது. எனவே கிராம ஊராட்சிகளை தரம் உயர்த்தும் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி நான்கு கிராமத்தை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம பெண்கள் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் பேரணியாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கிராம மக்களின் இந்த கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
என்னுடைய பெயர் அன்பு, சிபிஎம்எல் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், வழக்கறிஞர். இன்று மக்கள் கோரிக்கை மனுக்காக மக்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த ஒன்று கூடியது என்னவென்றால், பேரூராட்சியில் ஊராட்சிகளை இணைக்க வேண்டாம். தாராட்சி ஊராட்சி, பேரண்டூர் ஊராட்சி, தாமரைக்குப்பம் ஊராட்சி, செஞ்சியகர ஊராட்சி உள்பட ஆங்காங்கு இருக்கின்ற பஞ்சாயத்து தலைவர்களும் மற்ற மக்களும் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். ஒரு கிராமத்துடைய வளர்ச்சி தான் ஒரு நாட்டுடைய வளர்ச்சி என்ற அடிப்படையில நூறு நாள் வேலை திட்டங்கள் பறிபோகும், கிராம சபைகள் பறிபோகும், வாழ்வாதாரங்கள், சமூக பொருளாதார முன்னேற்ற அடிப்படை வசதிகளும் வாழ்வாதாரங்களும் மிகப்பெரிய பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்ற முறையில இங்கு அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இது முதற்கட்ட போராட்டம். அந்த அடிப்படையில ஒரு திரு மாவட்ட ஆட்சியரை சந்திக்க நாங்க அனைத்து பஞ்சாயத்து தலைவர்களும் அனைத்து இயக்கத்துடைய முன்னணி தோழர்களும் பொறுப்பாளர்கள் கூடியுள்ளோம். அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக நாங்கள் செல்வோம் என்று இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எத்தனை கிராமம் பாதிக்கப்பட்டிருக்குது?
நான்கு ஊராட்சிகளில் குறைஞ்சபட்சம் ஒரு பதிமூன்று பதினான்கு கிராமங்கள் பாதிக்கப்படும் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.